அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஃபஸ்ட் பர்த்டே கேக் பண்ணிடலாமா? இந்த கேக் ஆர்டர் வந்ததுக்கப்புறமா இவங்க ஒரு கஸ்டமர் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அங்கே போய் டெலிவரி கொடுத்ததுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னன்னு சொல்லிட்டு நான் வீடியோவை எண்டிங்கில் சொல்கிறேன். இந்த கேக் பார்த்தீங்கன்னா டூ கேஜியில் black currant flavour cake first birthday கேக்காக நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஆனால் ரெஃபரன்ஸ் பிக்சர் எதுவுமே அனுப்பலை. நம்மளும் மாடல் அனுப்பவான்னு கேட்டதுக்கு நோ சொல்லிட்டாங்க. உங்களோட ஓன் க்ரியேஷன். இந்த இடத்துல தான் நமக்கு பயங்கர ட்விஸ்ட்டே இருக்குது. ஏன்னு கேட்டால் கஸ்டமர் ஏதாவது ஒரு பிக்சர் அனுப்பி அதை ரெப்ளிகேட் பண்ணிருங்கன்னு சொன்னால் கூட நமக்கு பயங்கர ஈஸியாக இருக்கும். அப்படியே டிட்டோ அடித்து கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். ஆனால் நம்மளை ஏதாவது பண்ண சொல்லிட்டாங்கன்னா மண்டையை பிச்சுக்க வச்சிரும். இந்த கேக் பண்ணால் நல்லா இருக்குமா, அந்த கேக் பண்ணால் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கு டெலிவரி கொடுக்கணும். நாலு மணி வரை இந்த கேக்கோட டிசைன் பற்றி மட்டும்தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம், பேசிகிட்டு இருந்தோம். ஒவ்வொரு கேக்காக ரெஃபரன்ஸ் எடுத்து அதுலேருந்து ஒரு ஒரு டிசைனை எடுத்துகிட்டு வந்து ஓவராலாக இந்த கேக்கை வந்து நாங்கள் ஃபினிஷ் பண்ணோம். இந்த கேக்கை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னால் வரையும் இந்த கேக் இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கூட தெரியாது. ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து இந்த கேக்கோட அவுட்லுக் இப்படி தான் இருந்துச்சு. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. கஸ்டமருக்கு பிடிக்கணும் இல்லையா, அவங்களுமே நல்லா இருக்குது, கேக்குமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ரிவ்யூமே கொடுத்துருந்தாங்க. அண்ட் இவங்க நம்ம வந்து கஸ்டமர் மட்டும் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஸ்கூலில் படிச்சிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த விஷயமே தெரிஞ்சிச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இதே மாதிரி உங்களுக்கும் கேக் ஆர்டர்ஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.